Non-Stop News தமிழ்ல இந்த வாரம் சினிமா திரை விமர்சனத்துல நாம பார்க்க போற படம் லவர். குட் நைட் மணிகண்டன் ஹீரோவாக நடித்துள்ள படம் லவர். இந்த படத்தை புதுமுக இயக்குனர் பிரபுராம் வியாஸ் இயக்கியிருக்கின்றார். ட்ரைலர் வெளியான போது இப்படத்திற்கு ரசிகர்கள் மீது அதீத எதிர்பார்ப்பு எழுந்தது. இந்த நிலையில ரசிகர்களின் எதிர்பார்ப்பு இப்படம் பூர்த்தி செய்ததா இல்லையா என்பதை விமர்சனத்தில் தெரிந்து கொள்ளலாம். தனது காதலியை தன் கைக்குள் வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கும் காதலன், அவனால் பல பிரச்சனைகளை சந்திக்கும் காதலி, இறுதியில் சேர்ந்தார்களா? இவர்களின் காதல் என்ன ஆனது? இதுவே லவர் படத்தின் முன்கதை சுருக்கம். இன்றைய தலைமுறையினரிடையே அதிகம் பிரபலமான ஒரு வார்த்தை டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப். காதல் என்ற பெயரில் மனிதத்தன்மையே இல்லாத விஷயங்களையும் சகஜமானதாக மாற்றி வைத்து அந்த உறவில் இருப்பதற்கு பெயர்தான் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப். அப்படி பல இலசுகள் அல்லல் படும் இந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் தான் காதலும் காதலியும் இருக்கின்றனர். இதனால் கொஞ்ச நாள் சந்தோஷமாக போய்கொண்டிருக்கும் அவர்களின் வாழ்க்கையும் நரகமாக மாறுகின்றது. குறிப்பாக நாயகிக்கு அதன் தாக்கம் பெரிதாக இருக்கின்றது. ஒவ்வொரு முறையும் இதுதான் கடைசி முறை, இது பிறகு மாறிவிடுகிறேன் என்று சத்தியம் செய்யும் கதாநாயகன் ஒவ்வொரு முறையும் ஒரே தப்பை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றன. இதனால் காதலை முறித்துக் கொள்ளலாம் என முடிவு செய்கிறாள் கதாநாயகி. அப்போ 6 வருட காதல் என்ன சும்மாவா என்று அவளை விடாப்படியாக சமாதானப்படுத்த முயற்சிக்கின்ற நாயகன். இறுதியில் என்ன ஆனது, இவர்களின் காதல் ஜெயித்ததா என்பதே மீதி கதை. குட் நைட் படத்தின் மணிகண்டனை மோகன் கதாபாத்திரத்தில் பார்த்த பல பெண்கள் தனக்கு காதலன் அமைந்தால் இது போன்று அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். அதற்கு அப்படியே நேர்மறையான கதாபாத்திரத்தில் லவர் படத்தில் நடித்திருக்கின்றார் மணிகண்டன். ஆரம்பம் முதல் இறுதி வரை அருண் என்ற கதாபாத்திரமாகவே வாழ்ந்து தான் செய்யும் தவறு என்ன என்று புரிந்தும் புரியாமல் அதை திருத்தியும் கொள்ளாமல் ஒரு சக இளைஞரின் வாழ்க்கையை கண்முன் நிறுத்துகின்றார் மணிகண்டன். லவர் படத்தில் கதாநாயகியாக ஸ்ரீ கௌரி பிரியா நடித்திருக்கின்றார். மாடர்ன் லவ் படத்தில் பார்த்த முகம் என்றாலும் இந்த படத்தில் தனக்கு கொடுத்த வேலையை கச்சிதமாக செய்து கொடுத்திருக்கின்றார். ஒவ்வொரு முறையும் காதலனால் துயரப்படும் பொழுது இவர் அழும் நேரங்களில் நமக்கும் அழ தோன்றுகின்றது. அந்த அளவிற்கு இவரது கதாபாத்திரத்தின் அழுத்தம் சக இளைஞர்களின் உணர்வுகளுடன் ஒன்றி போகின்றது. தமிழ் சினிமாவில் பல ஆண்டுகளாக காதல் என்ற பெயரில் கொஞ்சம் கூட நம்ப முடியாத வாழ்வில் நடைபெறாத விஷயங்களை நியாயப்படுத்தி வைத்திருக்கின்றோம். அதையெல்லாம் உடைத்து விசிறியெறிக்கும் வகையில் உள்ளது லவர் படம். உதாரணத்திற்கு மணிகண்டன் ஒரு காட்சியில் உங்கள் காதலிக்கு ஏன் இவ்வளவு சுதந்திரம் கொடுக்கிறீர்கள் என்று கேட்க, அதற்கு ஒருவர் அவளுக்கு சுதந்திரம் கொடுக்க நான் யார், அவளது சுதந்திரம் அவளுடையது, என்னுடைய சுதந்திரம் என்னுடையது என்று கூறுவார். இந்த ஒரு காட்சியை போதும் பெரும்பாலான இளசுகள் தங்களது காதலியை பற்றி மனதில் என்ன மாதிரியான பிம்பத்தை வைத்திருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள. போதைப் பொருள் உபயோகிப்பது தவறு என பொறுப்பு துறப்பு வாக்கியத்தை உபயோகித்திருந்தாலும் இந்த படத்தில் மது, சிகரெட், போதைப் பொருள் பழக்கத்தின் உபயோகம் அதிகமாகவே உள்ளது. ஐடியில் வேலை பார்ப்பவர்கள் இப்படித்தான் செய்வார்கள் என்று தவறான படப்பிடிப்புகளுடன் இருக்கும் விஷயங்களை மட்டும் கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். படத்திற்கு லவ்வர் என பெயர் வைத்துவிட்டு படத்தில் காதலியின் கருப்பு பக்கத்தை மட்டுமே காண்பித்துள்ளது போன்ற உணர்வு ஏற்படுகின்றது. காரணம், இதில் நாயகனும் நாயகியும் 6 வருட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தனர் என கூறும் பொழுது அவ்வப்போது அவர்களுக்கான காதல் காட்சிகள் வருகின்றன. இதை ஒரு 10 நிமிட பிளாஷ்பேக்காக வைத்திருக்கலாம் என தோன்றுகின்றது. ஆனால் இது படத்தின் பெரிய குறையாக தெரியவில்லை.